கட்சியில் சேர்ந்ததுமே அப்செட்! தவெக இரண்டாம் ஆண்டு புறக்கணிப்பு! திடீரென உத்தரகாண்ட் பறந்த ஆதவ், நடந்தது என்ன? பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. தவெக அமைப்பு பொதுச் செயலாளர் எனும் பதவியை எதிர்பார்த்தே விஜயுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறார் ஆதவ். அதோடு தேர்தல் வியூகம் என்பதையும் முழுக்க முழுக்க தனது நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமாகவே மேற்கொள்ள வேண்டும் என்பதிலும் ஆதவ் உறுதியாக இருந்திருக்கிறார். அதாவது தவெகவை பொறுத்தவரை விஜய்க்கு அடுத்த நிலையில் தான் தான் இருக்க வேண்டும் என்பது ஆதவின் எதிர்பார்ப்பாக இருந்துள்ளது. ஆனால் தவெகவில் ஆதவிற்கு கொடுத்த பதவியே தேர்தல் பிரச்சார பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் என்பதாகும். இப்படி ஒரு பதவியை ஆதவ் எதிர்பார்க்கவில்லை என்கிறார்கள். அதாவது தேர்தல் வியூகம் மற்றும் அமைப்பு பொதுச் செயலாளர் என்பதுதான் ஆதவின் எதிர்பார்ப்பாக இருந்திருக்கிறது. ஆனால் தனது தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி என்பதில் விஜய் உறுதியாக இருந்திருக்கிறார். மேலும் கட்சியின் அமைப்பை பொறுத்தவரை புஸ்ஸி பார்த்து கொள்ளட்டும் என்பதும் விஜயின் எண்ணமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அந்த இரண்டு பொறுப்புகளில் இருந்தும் ஆதவை ஒதுக்கி அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் எனும் பொறுப்பை மட்டும் வழங்கியுள்ளார். இது ஆதவிற்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இதனால்தான் விஜயை சந்தித்து கட்சியில் இணைந்த பிறகு அவர் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை என்கிறார்கள். அதோடு தவெகவில் இணைந்தது தொடர்பாக ஆதவ் வெளியிட்ட ட்வீட் கூட பெரிய அளவில் எதிர்பார்த்தது போல் இல்லை. மேலும் தவெக கட்சியாக அறிவிக்கப்பட்டது கடந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி. இதனை முன்னிட்டு தவெக இரண்டாம் ஆண்டு விழா சென்னை பனையூர் அலுவலகத்திற்கு கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தவெக தலைவர் விஜய் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் ஆதவ் அர்ஜுனா விழாவில் கலந்து கொள்ளவில்லை. மாறாக அவர் உத்தரகாண்ட் பறந்துவிட்டார். அங்கு தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதால் ஒலிம்பிக் சம்மேளன நிர்வாகி என்ற முறையில் உத்தரகாண்ட் சென்று விட்டதாக அவர் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் தவெகவில் வழங்கப்பட்டுள்ள பதவி மற்றும் பொறுப்பில் ஆதவிற்கு பெரிய அளவில் மகிழ்ச்சி இல்லை என்கிறார்கள். ஆதவின் வாய்ஸ் ஆஃப் காமன் திமுகவிற்கு தேர்தல் வியூகம் வகுத்த நிறுவனம் தவிர இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று என இரண்டு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற வேலை பார்த்தவர் ஆதவ். ஆனால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இதுவரை எந்த வெற்றியும் பெறாத ஜான் ஆரோக்கியசாமியே தவெக தேர்தல் வியூகத்தை வகுப்பார் என விஜய் அறிக்கை வெளியிட்டதை ஆதவ் அர்ஜுனாவால் ஏற்க முடியவில்லை. இதனால்தான் கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் ஆதவ் பங்கேற்கவில்லை. ஆதவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதில் தீவிரமாக களமாடி வருபவர். அப்படிப்பட்ட சூழலில் தவெகவின் இரண்டாம் ஆண்டு விழா போன்ற முக்கிய விழாவை புறக்கணித்துவிட்டு எப்படி விளையாட்டுப் போட்டிகளை காணச் செல்வார் என்று ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது.